இன்பமான நிகழ்வுகளில் ஒன்றுதான் பொருத்தமான ஒரு பெண்ணுக்கு பொருத்தமான ஒரு மாப்பிள்ளை கிடைத்து விட்டால் அவர்களுக்கு அவசரமாக திருமணம் முடித்து வைப்பது. இதுவும் நபி அவர்களுடைய மிக முக்கியமான கட்டளைகளில், உத்தரவுகளில், போதனைகளில் ஒன்று. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய நான்கு மகள்மார்களுக்கு திருமணம் முடித்து வைத்திருக்கின்றார்கள். அதனால திருமணம் முடிப்பதற்கு முன்னால சில அறிவுரைகளை நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எவ்வாறு எவ்வாறான பெண்களை நீங்க தெரிவு செய்யணும், எவ்வாறான ஆண்களை நீங்க தெரிவு செய்யணும். யாருடைய மார்க்கத்தையும் யாருடைய குணத்தையும் நீங்கள் பொருந்திக் கொள்கின்றீர்களோ, அதாவது நல்ல மார்க்க பற்றுடைய நல்ல குணமுடைய ஒருவர் கிடைத்து விட்டால் அவசரமாக நீங்கள் திருமணம் முடித்து வையுங்கள். அந்த மாதிரி பொருத்தமான மாப்பிள்ளை மார் கிடைத்தும் நீங்கள் திருமணம் முடித்து வைக்காவிட்டால் பெரிய குழப்பங்களும் பித்னாக்களும் ஏற்படும். சில வேளை நல்ல பொருத்தமான ஒரு பெண்ணுக்கு பொருத்தமான கணவன் மாப்பிள்ளை அமைந்து விட்டான். ஆனா சில நேரங்கள்ல சில பெற்றோர்கள் இருக்கிறாங்க, வீட்டில் உள்ள பெண் பிள்ளையை பார்ப்பதை மாதிரி ஆம்பளை பிள்ளைய பாக்குறல்ல, பொம்பளை பிள்ளைய குமரு குமருன்னு பாக்கிற, ஆண் குழந்தைகளை குமரன் என்று சொல்லி பாக்குறது இல்ல. சில நேரங்கள்ல பெண் குழந்தைகளை விட ஆண் குழந்தைகள், ஆண் பிள்ளைகள் பாவங்களின் பக்கம் செல்வதற்குரிய வழிகள் பாதைகள் ரொம்ப அதிகம் பெண்களை விட. பெண்களை வீட்டுக்குள்ள வச்சு பாதுகாக்கிறது கொஞ்சம் சிரமம். அதே விட சிரமம் தான் ஆண்களை வெளியில் அனுப்பி அவர்கள் கற்போட மானத்தோடு வீட்டுக்கு வந்து சேருவது. அதனால நபி அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸ்ல சொன்னார்கள், யாராவது ஒரு தந்தை தன்னுடைய மகனை திருமணம் முடித்து வைப்பதற்குரிய எல்லா வகையான வசதி வாய்ப்புகளையும் பெற்று திருமணம் முடித்து வைக்காவிட்டால் அவர்களுடைய சொந்த சில பர்சனல் விஷயம், மகன் அவசரமா முடிச்சு கொடுத்தா எங்களுக்கு செலவழிக்கிறதை விட்டுடுவாரு, எங்களை கவனிக்க மாட்டாரு, எங்களை பார்க்க மாட்டாரு, அல்லது அந்த பக்கம் சாஞ்சிருவாரு, இந்த மாதிரியான குறுகிய ஏதாவது சிந்தனையின் மூலமாக திருமணம் முடித்து வைப்பதை தாமதித்து அவர் ஏதாவது பாவத்தின் பக்கம் சென்று விட்டால் அந்த பாவத்துடைய குற்றத்துடைய ஒரு பங்கு பெற்றோர்களை வந்து சேரும். அதனால தான் நபி அவர்கள் சொன்னார்கள், பொருத்தமான நல்ல தீனுடைய பற்றுடைய அதே மாதிரி நல்ல குணமுள்ளவர்கள் கிடைத்து அவசரமாக முடிச்சு வைங்க. அந்த பெண்ணை பார்க்கும் பொழுதும் எப்படியான பெண்ணை நீங்க பாருங்க.
வதூதல் வலூத், உங்களை அதிகமாக நேசிக்கிற பெண்மணி, அதிகமான குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய குடும்பத்தை பார்த்து திருமணம் முடிச்சு வைங்க. ஏண்டா யாருக்கு குழந்தைகள் அதிகமாக இருக்குமோ அது நபி அவர்களுடைய உம்மத்துடைய எண்ணிக்கை அதிகமாகும். அதனால கியாம நாள் எனக்கு ஒரு வகையான சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த உலகத்தில உள்ள நபிமார்கள்ல ஆக கூடுதலான உம்மத்தினர்களை பெற்ற நபி அவர்கள் நம்முடைய தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப உலகத்துல நூத்தி அறுபது நூத்தி எழுபது கோடி மக்கள் இருந்தா யாருடைய உம்மத்? நபி அவர்களுடைய உம்மத். கடந்த ஆயிரத்தி நானூறு வருஷமா உலகத்திலே விட்டு சென்றவர்கள் பல பில்லியன் கணக்குல. இன்ஷா அல்லாஹ் இதற்கு பின்னால கியாம நாள் வரைக்கும் பல கோடான கோடி மக்கள் வருவார்கள். அதெல்லாம் நபி அவர்கள் சொன்னார்கள், எந்த குடும்பத்துல அதிகமான குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய பெண்மணிகள் இருக்கிறாங்களோ அவங்கள பார்த்து முடிச்சு வைங்க. உங்களை விரும்பக்கூடிய, உங்களை நேசிக்கக்கூடிய பெண்மணிகளை பார்த்து முடிச்சு வைங்க. வேற ஹதீஸ்ல வருது, குர்ஆனிலே வருது, அல்லாஹ் கூறுகின்றான், ஃபஸ்ஸாலிஹாத்து கானிதாத்துன் ஹாஃபிஸாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிஸல்லாஹ். நல்ல பெண்மணி, நல்ல பெண்மணி யாரு? கானிதாத்துன், கட்டுப்பட்டு நடப்பாள். முதலாவது அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும், அல்லாஹ்வுக்கு வழிபடணும். அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹுடைய பயம் அவருடைய உள்ளத்துல ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். இரண்டாவது ஹாஃபிஸாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிஸல்லாஹ், அல்லாஹ் எதை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னானோ அதை முழுமையாக இந்த பெண்மணி பாதுகாக்க கூடியவளாக இருக்க வேண்டும். கணவன் இருக்கிற நேரம், கணவன் இல்லாத நேரம், கணவன் உள்நாட்டில் அல்லது கணவன் வெளிநாட்டில் எங்க இருந்தாலும் அல்லாஹ் பாதுகாக்க கூறியிருக்கிறான். பெண்கள் அவர்களுடைய கற்பை பாதுகாக்கணும், அவங்களோட மானத்தை பாதுகாக்கணும், கணவனுடைய சொத்து செல்வங்களை பாதுகாக்க வேண்டும், குழந்தைகளை அமானிதம், அந்த குழந்தைகளை நல்ல முறையில வளர்த்து ஆளாக்க வேண்டும். இவைகள் அனைத்தையும் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலேயும் கூறியிருக்கிறார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால திருமணத்திற்கு முன்னால அந்த பெண் எப்படியானவளாக இருக்கணும், அந்த ஆண் எப்படியானவனாக இருக்கணும். ஏன் இந்த ரெண்டையும் நபி அவர்கள் சொன்னார்கள் என்றால், இதற்கு பின்னால இவர்கள் ரெண்டு பேருக்கும் பெரிய ஒரு பொறுப்பு வர இருக்குது. இந்த திருமணம் முடிக்கிற ஆண் இவர் தந்தையாக போகின்றார், திருமணம் முடிக்கிற இந்த பெண் இவள் தாயாக போகின்றாள். இவளுக்கு அதற்கு பின்னால பல பாரிய பொறுப்புகள் வர இருக்குது. கணவனுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகள் இருக்குது. கணவனுடைய தாய் தந்தை மாமா மாமிமாருடன் நடந்து கொள்ளக்கூடிய முறைகள் இருக்குகின்றது. அவளுக்கு கிடைக்கக்கூடிய குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக வளர்க்க வேண்டும், சமூகத்திற்கு நல்லவர்களாக ஆக்க வேண்டும். தான் மரணித்ததற்கு பின்னால தனக்கு dua செய்யக்கூடிய குழந்தைகளாக அவர்களை வளர்த்து விட்டுவிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய பாரிய பொறுப்புகளும் கடமைகளும் இருக்குகின்றது அந்த பெண்மணிகளுக்கு. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால குழந்தைகளை வளர்த்து சமூகத்துல நல்லவர்களாக ஆக்கி விடுவது என்பது அது சாதாரணமான விடயம் அல்ல.
பணத்தால அதை சாதிச்சேலாம், அதிகாரங்களால சாதிச்சேலாம். ஒரு தந்தை நல்லா படிச்சு பல அதாவது டிகிரிகள் எடுத்திருக்கிறாரு, அதன் மூலம் குழந்தைய நல்ல குழந்தையாக ஆக்கேலாது. ஆக முக்கியம் தந்தையை விட அந்த தாய் அவள் அல்லாஹுடைய பயம் உள்ளவளாக, அச்சமுள்ளவளாக, இஸ்லாத்தின் மீது பட்டும் பாசமும் பிரிவும் உள்ளவளாக, தீனுடைய அடிப்படையில வாழக்கூடியவளாக இருந்தால் அவளுக்கு கிடைக்கிற குழந்தையையும் அவள் நல்லவளாக வளர்த்து ஆளாக்குவாள். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துட்குறி என்பது இல்ல. துட் சகுனம் முந்தைய ஒரு காலத்துல இருந்துச்சு, இப்ப மாஷா அல்லாஹ் அநேகமா இல்ல. சகுனம் பார்ப்பது, காலங்களை பார்ப்பது, நேரங்களை பார்க்கிறது, வளப்பிறையா தேர்ப்பிறையா, அது ஒன்றும் இஸ்லாத்துல இல்லது உள்ளது இல்ல. செவ்வாய்க்கிழமை செய்யலுமா, புதன்கிழமை செய்யலுமா, சஃபர் மாதம், இப்ப இது சஃபர் மாதம் தானே. ஒரு காலம் இருந்துச்சு சஃபர் மாதம் உண்டா திருமணமே முடிக்க மாட்டாங்க. நபி அவர்கள் சொல்வார்கள், லா அதுவா வலா துயரத்த வலா ஹாம்மத்த வலா சஃபர். லா அதுவா தொற்று நோய் என்பது இல்ல, வலா துயரத்த பறவைகளை பறக்க விட்டு சகுனம் பார்ப்பது என்பது இல்ல, வலா ஹாம்மா ஆந்தை வந்து சத்தம் போட்டதனால ஏதாவது ஆபத்துகள் ஏற்படும் என்று ஒன்று இல்ல, வலா சஃபர் சஃபர் மாதம் பீடை பிடித்த மாதம் என்று ஒன்றும் இல்ல. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை முடிச்சதே நபி அவங்க சஃபர் மாதத்துல. நபியுடைய மனைவிமார்களில் நபி அவர்களுக்கு ரொம்பவும் விருப்ப விருப்பமான பெண்ணாக இருந்தது யாரு? ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால அந்த சகுனம் பார்ப்பது, குறி பார்ப்பது, தேய்பிறையா வளர்ப்பிறையா அதொன்று பார்ப்பது இஸ்லாத்தில் இல்ல. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? நல்ல தீன்தாரியத்தான பெண், அதே மாதிரி தீன்தாரியத்தான ஆண் கிடைச்சா நீங்க அவர்களுக்கு அவசரமாக திருமணம் முடித்து வைங்க. இந்த திருமணத்திற்கு பின்னால இந்த பெண்மணி தான் அந்த பிள்ளையை நல்ல முறைப்படி வளர்த்து ஆளாக்க வேண்டிய ஒன்று இருக்குது.